ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்படுவது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாசிம் தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தி அண்மையில் குழு ஒன்றை நியமித்தது. இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் கட்சியின் உறுப்பினர்கள் கருத்துக்களை தெரிவித்தனர்.
අදහස් ටික ඔක්කොම හම්බ වෙයි. අන්න දෙන්න මේ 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 මහේ දෙන්න අපේ මේ මේ ගත් ඔක්කොම ටික අදහස් ටික. හරි.
இணைவது தொடர்பான கலந்துரையாடல் எந்த கட்டத்தில் உள்ளது?
අපි දැන්
அது தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு ஒன்று உள்ளதல்லவா? எவ்வாறு அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்பது, எவ்வாறு செய்வது என்ற பரிந்துரை அறிக்கையை உருவாக்குகின்றோம். அதன் பின்னர் முகாமைத்துவ குழுக்களுடன் கலந்துரையாடுவோம். அது உள்ளக அறிக்கை. அந்த அறிக்கை கிடைத்தவுடன் நாம் ஐக்கிய தேசிய கட்சியுடன் கலந்துரையாடுவோம். ஏனைய கட்சிகளுடனும் கலந்துரையாடுவோம்.
පාලන පක්ෂත් එක්කත් කතා කරනවා.
இணைய முடியுமா? எந்த மட்டத்தில் உள்ளது?
නෑ,
கலந்துரையாடல்கள் நிறைவடைந்த பின்னர் கூறுகின்றோம்.
අපි කියන්නම්.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
එකතු වීම කියන්නේ සාකච්ඡා
ஒவ்வொரு கலந்துரையாடலுக்கு பின்னரும் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப் போவதில்லை. நீங்கள் அரசாங்கத்துடன் தொடர்பில் உள்ளீர்களா என்ற கேள்வியும் எங்களுக்கு உள்ளது.
ප්‍රශ්නයක් තියෙනවා.
தலைமைத்துவம் யாருக்கு கிடைக்கும்? சஜிதா, ரணிலா?
සජිත් මහත්තයා තමයි
இந்த நாட்டில் அதிகளவான மக்கள் சஜித் பிரேமதாசுடன் இருக்கின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளனர்.
ගාණක් ඉන්නේ.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பதவியிலிருந்து விலகி மாகாண சபைகளுக்கு போட்டியிடப் போகின்றனர் என்ற பேச்சு உள்ளதே.
ඔය ළඟ එන
பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் மாகாண சபைகளில் போட்டியிட தமது விருப்பத்தினை தெரிவித்துள்ளனர்.
කැමැත්ත ප්‍රකාශ කරලා තියෙනවා.
අපේ පැත්තෙත් ඉන්නවා ගොඩක් මේ පක්ෂ හදපු දවසේ ඉඳන් එදා ඉඳන් ඉන්න මිනිස්සු.
எமது பக்கம் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து பலர் உள்ளனர்.
ඒ මිනිස්සුන්ට සාධාරණයක් වෙන්නත් ඕනේ.
அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டுமல்லவா?
එක්සත් ජාතික පක්ෂෙත් ඒ විදිහටම අපි අයින් වෙලා ගියාට පස්සෙත් එක්සත් ජාතික පක්ෂෙත් එක්ක හිටපු අතහැරපු නැති මිනිස්සු ටිකකුත් ඉන්නවා.
நாம் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகிய பின்னரும் விலகாமல் அங்கேயே இருந்தவர்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும். இரண்டு பக்கமும் உடன்பட்டால் அனைவருக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் தீர்மானங்களை முன்னெடுப்பார்கள் என நான் நினைக்கின்றேன்.
ඒගොල්ලන්ට සාධාරණයක් වෙන්න ඕනේ. ඉතින් මේ දෙපැත්ත මේ දෙපැත්තම එක්කහුව වෙනවනම් තීන්දුවක් තීරණයක් ගනී කියලා මම හිතනවා. ඉතින්.